அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். பணம் நிறைய சம்பாதிக்கணும், கடுமையாக வியாபாரம் செஞ்சு பெருசா வெல்லணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த பதிவை பாருங்க. இதுல அஞ்சு ரகசியங்களை நான் பகிர்ந்து கொள்ள போறேன். ஏன் வியாபாரி தோற்கறாங்க, எதனால தோற்கறாங்க, அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவதற்கு அவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற அஞ்சு ரகசியங்களை கொடுக்க போறேன். முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். என்னங்க நீங்க ஒரு குருவா இருந்து ஆன்மீக விஷயங்களை கொடுப்பீங்கன்னு பார்த்தா வியாபாரத்தை பத்தி பேசுறீங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். குருவெல்லாம் இப்பத்தான் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நிறுவனங்களுக்கு நான் தனிநபர் ஆலோசகராகவும் பயிற்சி வல்லுநராகவும் இருந்திருக்கின்றேன். அந்த அனுபவத்துல தான் இப்பவும் நான் தன்னம்பிக்கையை பத்தி பேசுவதும் வியாபாரத்தை பத்தி பேசுவதும் வியாபாரத்தை மூலமா தமிழர்கள் கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய செயல்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் முதல்ல ஒரு விற்பனை பிரதிநிதியாக இருந்து ஒரு விற்பனை பயிற்சியாளராக மாறி, அதற்கப்புறம் விற்பனை ஆலோசகர்களாக மாறி, அதற்கப்புறம் மார்க்கெட்டிங் கன்சல்ட் பிஸ்னஸ் கன்சல்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் இறைவனோட ஆசீர்வாதத்துல நான் பிஸ்னஸ் விட்டு ஒரு ஆன்மீக சேவை குபேரபீடம் சார்ந்து பயணத்தை தொடங்கினேன். அதனால எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு ஒரு வியாபாரி எதனால தோற்கிறாங்க அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான வழிமுறைகளை கொடுக்க இருக்கின்ற. நம்பர் ஒன், தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு வியாபாரி தன்னோட வீட்டுல மீண்டும் மீண்டும் எதிர்மறையை சம்பாதிப்பதும், வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோட சங்கடங்களை ஏற்படுத்துவதும், வீட்டுல அவங்களோட வியாபாரத்தை பத்தி மீண்டும் மீண்டும் புலம்புறது, திட்டுறது, எரிஞ்சு விழுகிறது போன்ற விஷயங்கள் அவர்கள் வாழும் வீட்டில் நடந்து கொண்டே இருந்தால் அவர்கள் வியாபாரம் படுத்துவிடும். அவர்கள் வியாபாரத்துல காசு வராது. அந்த வியாபாரத்துல சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு கொண்டு வரவே முடியாது. நான் கண்ட மிக பெரும் கோடீஸ்வர வியாபாரியும் கூட ஒரு கட்டத்துல ரன்னிங் காஸ்ட் இல்லாம காணாம போயிருக்காங்க. மிக பெரும் திறமை இருந்தும் அந்த வியாபாரத்துல செல்வம் வராம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், நீங்கள் வாழும் வீட்டில் உங்களுடன் இருக்கக்கூடிய மனைவியோ கணவனோ குழந்தைகளோ அல்லது பெற்றோர்களோ நீங்கள் செய்யும் வியாபாரம் நல்லது, அதன் மூலமா நிறைய காசு வரும், அதன் மூலமா வாழ்க்கையில முன்னேறிடுவோம் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கையும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா அவங்களோட சாபமே உங்களை அழிச்சு காணாமல் போக வச்சிருங்க. இதுக்கு என்னங்க குருஜி பண்ணணும்? அவங்களோட அன்பை, ஆதரவை, ஆசையை பெறுவதற்கு ஒண்ணு உட்கார்ந்து புரிய வையுங்க. அதை தவிர வேற வழி இல்லை.
இல்லைன்னா உங்க வியாபாரத்தில் நடக்கிற எந்த விஷயத்தையும் அவங்ககிட்ட பகிர்ந்துக்காதீங்க. இதுதான் ஒரு வியாபாரிய குழியை தோண்டு புதைக்கிற முக்கியமான விஷயம். அதனால் அந்த குழியிலிருந்து விதையாக நீங்க வெறு வெளியே வரணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளோடு அன்பு பாராட்டுங்கள், பாசம் பாராட்டுங்கள், அவங்க அமைதியை உருவாக்குங்கள். அதன் மூலமா உங்களால தொழிலை ஜெயிக்க முடியும். நீங்க ஓடுறதே அந்த குடும்பத்திற்காகத்தான் என்கின்ற நம்பிக்கையை விதையுங்கள். அதற்கு வாய்ப்பு இருக்க முதல்ல அவங்களை வெளியே கூட்டிட்டு போறது, குலதெய்வம் கோயில் கூட்டிட்டு போறது, வாரம் ஒரு முறையாவது அவங்க கூட நேரத்தை செலவு செய்வது. இதை செய்தால் ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, வியாபாரிக்கு இந்த குடும்பத்துல சொல்ற வார்த்தைகள் எல்லாம் நம்புறதுனால அவரே வியாபாரத்தின் மேல முழு மனசே இல்லாம இருப்பார். இந்த மாசத்துக்கு வாடகைக்கு வந்தா போதும், சம்பளம் கொடுக்கறதுக்கு வந்தா போதும், இந்த மாசம் நமக்கு வரக்கூடிய பேசிக் செலவுக்கு வந்தா போதும் அப்படிங்கிற எண்ணமே அவருக்கு வந்துடும். முதல்ல ஒரு வியாபாரி இந்த எண்ணத்தை உடைக்க வேண்டும். சாதாரண வருமானத்திற்காக நீங்க தொழில் செஞ்சீங்கன்னா முன்னேற மாட்டீங்க. அதுக்கு ஏதோ ஒரு நிறுவனத்துல போய் வேலைக்கே போயிடலாம். ஏன்னா வேலைக்கு போனா நீங்க சிந்திக்கவெல்லாம் வேண்டாம், மாசமான ஒரு அமௌண்ட் வரும், அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கலாம். ஆனா ஒரு வியாபாரி வியாபாரம் தொடங்குறதுக்கே காரணம் என்ன? இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஏதோ ஒரு பெரிய காரியத்தை நான் செய்யணும், பெரும் செல்வத்தை குவிக்கணும், என்னோட பரம்பரையோட வறுமையையே போக்கணும், என் தலைமுறையே நான் பெரிய அளவுல கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காகத்தான். அது நீங்க ஒரு சின்ன பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய மாலை வச்சிருந்தாலும் சரி, இதுதான் ஒரு வியாபாரியோட மிக முக்கியமான எண்ணங்களாக இருக்கும், இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு வந்தா போதும், இந்த மாசம் வட்டிக்கு பணம் கட்டுனா போதும், இந்த மாசம் சம்பளம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல உடையுங்கள். அதற்கு என்னங்க குருஜி பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வீட்டிலிருந்து கிளம்பும் போது நீங்க எதற்காக இந்த தொழிலை தொடங்கினீங்க அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு ஒரு விநாயகருக்குரிய ஒரு மந்திரம், ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம, இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு, கணபதியே நான் இதற்காகத்தான் இந்த தொழிலை தொடங்கினேன், இந்த தொழிலில் இதுக்காக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு வேண்டிட்டு அருகம்புள்ள பறிச்சு ஜோப்புல வச்சுட்டு உங்களோட பிசினஸ் சென்டருக்கு போய் பாருங்க. பெரும் மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். இது ரெண்டு. மூணாவது விஷயம் உங்களுக்காக பகிர்ந்துக்கிறேன். மூணாவது விஷயம், நீங்க வேலை செய்யக்கூடிய உங்களோட தொழில் செய்யக்கூடிய இடம் எதிர்மறையாக இருப்பது. அது எப்படிங்க நான் தொழில் செய்யக்கூடிய இடம் எதிர்மறையாக இருக்கும் அப்படின்னு கேட்டா, பொருட்களை கசகசன்னு வச்சிருக்கிறது, அந்த இடம் முழுவதும் குப்பை அடைஞ்சு கிடக்கிறது, துர்நாற்றம் வீசுவது, அந்த இடத்துக்குள்ள போனாவே ஏதோ வெறுப்போ கடுப்போ எந்திரிச்சு ஓடிடலாம், ரொம்ப நேரம் உட்காரவே முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தா. ஏன்னா எங்கிட்ட தனிப்பட்ட ஆலோசனைகளை நிறையா சகோதரிகள் வரும்போதே சொல்லுவாங்க, என்ன பண்றதுன்னே தெரியலிங்க குருஜி, என்னோட ஆஃபீஸ்க்குள்ள மட்டும் போய் உட்காரவே முடியல, என்னோட பார்லர்ல மட்டும் உட்காரவே முடியல, நான் போய் தைச்சா எனக்கு பிஸ்னஸ் வந்துடுன்னு தெரியும், ஆனா டெய்லரிங் மிஷின்லயே என்னால் உட்காரவே முடியலைங்க குருஜி அப்படிங்குவாங்க. அதற்கு காரணம் உங்களோட இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜியை போக்குவதற்கு ஒரு வழிமுறையை சொல்றேன். பூண்டு சருகு, வெண்கடுகு, அதற்கு அப்புறம் வந்து காஞ்ச அருகம்புல், இதையெல்லாம் கலந்து ரெகுலராக காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாம்பிராணி போடுங்க வித்து குங்குளியத்தோட. அது அந்த கூட்டுத்தொகை இருக்கக்கூடிய மூலிகை நம்மளோட குபேரப்பீடத்தில் கிடைக்கும், வேணா வாங்கிக்கோங்க. அதற்கப்புறம் உங்களோட ஆஃபீஸில் சுற்றியும் ஒரு பீங்கான் தட்டுல கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே ஒரு சிட்டி அளவு மஞ்சள் போட்டு எல்லா மூலையிலையும் வையுங்க. எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை மூலையிலையும் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை மாற்றிக்கிட்டு இருங்க. அதற்கப்புறம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திஷ்டி தேங்காய், ஒரு தேங்காய் மேலே கற்பூரத்தை கொளுத்தி கடை முழுவதும் சுற்றி வந்து வெளியே போய் இதை உடைச்சிட்டு அதற்கப்புறம் போங்க. இதை செய்யறதுனால படிப்படியாக அந்த இடத்தோட எனர்ஜி மாறும். எனர்ஜி மாறினாவே எல்லாமே மாறும். இது மூணு. நாலாவது, ஒரு தொழிலோட முதல் போனி அப்படிங்கிறத நீங்க யாருக்கு எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. நான் நம்மளோட பயிற்சி வகுப்புக்கு வரவங்களுக்கு சொல்லுவேன், உங்களோட முதல் போனியை உங்களோட குலதெய்வத்திற்கு எடுத்து வையுங்க. அந்த குலதெய்வம் தான் உங்கள் கடையோட ஓனர்னு நினைச்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ உங்க குலதெய்வம் ஒரு நாளைக்கு போனீங்க, முதல் வருமானம் வருதுல்ல, அந்த வருமானத்துல ஐம்பது சதவீதத்தை எடுத்து உங்க குலதெய்வத்துக்குன்னு ஒரு உண்டியல் வைங்க. அந்த உண்டியல் எடுத்து போட்டுருங்க. தினமும் வருமானம் வரும். முதல் வருமானம் நூறு ரூபாவா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாவா இருந்தாலும் சரி, ஐம்பது சதவீதம் அந்த தொகையை எடுத்து உண்டியல போட்டுருவோம். எப்ப குலதெய்வம் கோயில் போவீங்களோ அப்ப அந்த காசை எடுத்துட்டு போய் குலதெய்வம் கோயில் உண்டியல்ல போட்டுட்டு வாங்க. இதை தொடர்ந்து பண்ணும்போது முதல் போனி குலதெய்வத்திற்கு வைப்பவர்களின் தொழில் பெருகும். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த தெய்வமாக நமது குலதெய்வத்தை வையுங்கள், தொழில்ல பிக்கப்பு நடக்கும். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், ஒவ்வொரு நாளும் தொழில் முடிஞ்சதுக்கு அப்புறம் கணக்கு வழக்கு எழுதுங்கள். கணக்கு வழக்கே இல்லாமல் பணம் வேண்டுமென்றால், கணக்கு வழக்கே இல்லாமல் வாழ்க்கையில் செல்வம் வர வேண்டுமென்றால், தொழிலில் முன்னேற்றம் வர வேண்டுமென்றால், அந்த தொழிலில் இன்னைக்கு என்ன வரவு வந்துச்சு, இன்னைக்கு என்ன செலவு வந்துச்சு, என்ன மிச்சம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பணத்திட்டம் உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த பட்ஜெட்டை யாரு போட்டுட்டே இருக்கிறாங்களோ, தினமும் கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் வியாபாரத்துல சரியாகும். இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் பத்தாது. இன்னைக்கு இந்த அஞ்சை மட்டும் சொல்லியிருக்கிறேன், இதைய கடைபிடியுங்க. உங்களோட தொழில்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி ஆன்மீக ரீதியாக அறிவியல் ரீதியாக பிராக்டிக்கலா சரி செய்யணும் அப்படிங்கிறத நான் பிசினஸ் மந்த்ரா அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பின் மூலமா சொல்லி தந்துகிட்டு இருக்கேன். கோயம்புத்தூர்லையும் சென்னையிலையும் இந்த பயிற்சி மூணு மாசத்துக்கு ஒரு முறை நடக்கும்.
அதுபடி வர மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில இந்த பயிற்சியை நடத்துறேன். வரும் ஃபினான்ஷியல் நியூ இயரான ஏப்ரல் ஒன்னுல இருந்து புது கணக்கு எழுதுவீங்களே, அந்த ஏப்ரல் ஒன்னுல இருந்து நான் சொல்லித்தரக்கூடிய ரகசியத்தை உங்க தொழில்ல நீங்க செயல்படுத்தினீங்கன்னா உங்க தொழில்ல இருக்கக்கூடிய வியாபார தடை சரியாகும், வியாபார கடன் சரியாகும், வியாபாரத்துல வெளியிருக்கக்கூடிய பணத்தை உள்ள கொண்டு வர முடியும், வியாபாரத்துல நிறைய கஸ்டமரை அட்ராக்ட் பண்ண முடியும், வியாபாரத்தின் மூலமா உங்களோட பணம் பேரு புகழை பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கிட்டா. இந்த பிசினஸ் மந்த்ரா பயிற்சியை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த பயிற்சியில பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல் பிசினஸ் பர்சனும் வந்து அவங்களோட பிசினஸ் மந்த்ரா சீக்ரெட்டையும் கொடுக்க இருக்கிறாங்க. அதையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இருப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.